இல்லை ஆக்கங்கட்ட கூவை மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம coolsuresh, அப்புறம் நம்ம kbybala, அப்புறம் நம்ம kbybala பற்றி ஒரு அண்ணன் ஒருத்தர் தப்பாக பேசிகிட்டு இருக்கார்ல, ஒரு அண்ணன், அந்த அண்ணன் சேர்த்தா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் நான் பேசுறதெல்லாம் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் நண்பர்களே, நம்ம kbybala அவர்களை பற்றி சமீப காலமாக 2-3 நாளுக்கு முன்னாடி வந்து ஒரே அவரை பற்றி வந்து அப்படி இப்படி அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்கல்ல. இப்போ அதுக்கு நம்ம kbybala அவர்கள் வந்து விளக்கம் பதிலடி வேற லெவலில் கொடுத்துருக்காரு நண்பர்களே, ஆதாரத்தோடு கொடுத்துருக்காரு. சரிங்களா? இப்போ kbybala அண்ணே ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தாரு. அவர் வந்து என்ன சொன்னாங்க, அந்த ஆம்புலன்ஸ் வந்து ஆர்சி கிடையாது, இன்சூரன்ஸ் கிடையாது, அந்த வண்டியை ட்ரஸ்ட்டு பேரில் இருக்குது, இன்சூரன்ஸ் இல்லை, பெர்மிஷன் இல்லை, பெர்மிட் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இப்போ அந்த வண்டிக்கு கொடுத்தவர், வண்டி கொடுத்த பாலாண்ணே அந்த வண்டியை ஒருத்தர் வாங்கி வச்சிருக்காருல அந்த ஊருக்காக, அவரே சொல்லியிருக்காரு வீடியோவில். அதாவது ஒரு ஐயா ஒரு எழுத்து தான் ஐயா டிங்கிற எழுத்து மாறி இருக்கு, அந்த எழுத்து மாறி கிடந்துச்சு, அதனால தான் நம்பர் தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் நீங்கள் வந்து அதை விட்டுட்டு தேவையில்லாமல் வந்து நான் அந்த ட்ரெஸ்ட்டை கொடுத்தேன் இந்த ட்ரெஸ்ட்டை கொடுத்தீங்கன்னு சொல்லி பாலானே ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. நீங்கள் ஏன் நீங்கள் இந்த மாதிரி பேசுகிறீங்க? ஒரு மனுஷன் அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி மக்களுக்கு தனியாக செய்தார். அவர் என்ன சொல்கிறார், எனக்கு வருமானம் எங்கேருந்து வருது எங்கேருந்து வருதுங்களா, எனக்கு எவையா கொடுப்பான், எனக்கு எவன் கொடுப்பான், நான் வெளிநாட்டுக்கு ஈவெண்ட்டுக்கு போகிறேன், விஜய் டிவிக்கு போகிறேன், அப்புறம் மேடை நிகழ்ச்சிக்கு என்ன கூப்பிட்றாங்க, ப்ரொமோஷனுக்கு போகிறேன், சினிமாவுக்கு நடிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு இத்தனை வருமானம் வந்துட்டு இருக்கும்போது எனக்கு யார் காசு கொடுக்கணுங்க? இன்றைக்கி யாராவது ஒரு ரூபா நமக்கு கொடுப்பாங்களா? ஒரு ரூபா கொடுத்து உதவி பண்ணுவாங்களா? நான் என்னோட உழைச்ச காசுல சொந்த காசுல நான் மக்களுக்கு செய்கிறேன். இது உங்களுக்கு பொறுக்கலையா? என்னை ஏன் அப்படி பண்ணுறீங்க, வாழ விட மாட்டேங்க? ஐயா நான் ஒரு படம் தான் ஏன் நடித்தேன், இந்த ஒரு படம் நடித்ததுக்கு ஏன் என்னை இந்த மாதிரி பழி வாங்குறீங்க எல்லாரும்? அப்புறம் வந்து பாலா ப்ரோ சொல்கிறாரு எல்லாரும், அவர் வந்து சமூக கெடுதல்காரரு, கைக்கூலி, அரசியல் கைக்கூலி, அப்படி இப்படிலாம் சொல்லி பாலா ப்ரோ சொல்கிறீங்க. ஐயா நல்லது பண்ணணும்னு நினச்சா யாருனாலும் பண்ணலாம், கெட்டது பண்ணுறவன் கோடிக்கணக்கானவே இருக்கான். ஆனால் அந்த நல்லது பண்ணது 100 பேர் தான் இருக்கான். அந்த 100 பேர்லேயே ஒருத்தர் தான் நம்ம பாலா ப்ரோ. எந்த வித பிரதிபலனையும் எதுவுமே எதிர்பார்க்காம மக்களுக்காக மட்டும் உழைச்சிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் வந்து தயவு செய்து வர சொல்கிறாங்க. எத்தனையோ அரசியல்வாதிகள் எத்தனையோ பேர் கோடி கோடியாக மக்கள் பணத்தை சுரண்டி அடித்து கொள்ளையடிச்சு அவன் பிள்ளைகளை வெளிநாட்டில் படிக்க வச்சு அந்த வெளிநாட்டில் படிக்கும் போது துட்டை கொண்டு வெளிநாட்டில் கொண்டு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. எத்தனையோ பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தராக நல்ல விஷயம் நினைக்க மாட்டேங்காங்க. நீங்கள் என்னய்யா ஒரு மனுஷன் தமிழ்நாட்டில் பிறந்தது தப்பாயா? ஒரு தமிழ்நாட்டுக்காரர், ஒரு தமிழ்நாட்டு பையன், ஒரு பாலா ப்ரோ, அவர் வந்து வளர்ந்து வரணும்னு நினச்சப்பட்டுட்டு இருக்காரு. ஒரு படம் நடிச்சு தான் வந்திருக்காரு. அந்த ஒரு படத்துக்கு இவ்வளோ பிரச்சனை கிளப்புறீங்களா எதுக்கு? கேட்டால் வந்து இந்த நாட்டுக்கே வந்து இவர் வந்து மோசமானவர், கைக்கூலியாக இருக்கார் கட்சிக்காரங்களுக்கு, அப்படி இப்படி பணம் வாங்கி தான் இப்படி பண்ணுறாரு, ஓட்டை பிரிக்குன்னு நினைக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா கட்சியில் சேரணும், அதுக்கப்புறம் வந்து படத்தில் இப்படி நடித்தா பேர் வாங்கிடலாம், விஜயகாந்த் மாதிரி அவரை மாதிரி பேர் வாங்கிடலாம், அப்படி இப்படிலாம் சொல்லி என்னெல்லாமோ சொல்கிறீங்க. ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், பாலா ப்ரோ வந்து நீங்கள் என்ன தான் பேசினாலும் சரி, அவரோட பாதையில் நான் பின்வாங்க மாட்டேன், எப்போ நான் ஒரே மாதிரி தான் இருப்பேன். நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கு வந்து புத்துணர்ச்சி கிடச்சிட்டே இருக்குது. நான் வந்து மீண்டும் மக்களுக்கு நான் செஞ்சுட்டே இருப்பேன், என்னால் முடிஞ்ச உதவி செய்வேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதே நேரத்தில் பாலா ப்ரோ என்ன சொல்கிறாரு, நான் வந்து ஒரு கிளினிக் தானே கட்ட போகிறேன்னு சொன்னேன், இலவச மருத்துவம் கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கிளினிக் தானே பண்ண போகிறேன்னு சொன்னேன். அதுக்கு எதுக்கு நான் அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டுறேன், உனக்கு கோடிக்கணக்கில் பணம் எங்கேருந்து வருது கிளினிக் கட்டுறதுக்கு, அப்படி இப்படிலாம் நீங்களே கற்பனை பண்ணுறீங்களே அப்படிலாம் ரொம்ப வருத்தப்படுறாரு ஐயா. அதனால் நான் என்ன கேட்குறேன்னா, பாலா ப்ரோ வந்து ஒரு நல்ல மனிதர், உதவி பண்ண விடுங்க. நம்ம நாட்டில், அதாவது ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து இப்போ ஹிந்தி கண்டிப்பாக வேணும்னு சொல்லி மக்களை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, ஹிந்தி இல்லைன்னா மதிக்க மாட்டேங்காங்களாம் நம்ம ஊரில். வடநாட்டுக்கு போனால் அங்கே தமிழனுக்கு பாதுகாப்பு இல்லை. சரி, ஒரு தமிழன் நம்ம ஊரில் மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு நல்லது பண்ணுறான்னா அந்த அவனை வாழ விட மாட்டேங்கிங்க. பாலாண்ணே, நீங்கள் உன் வேலையை பார்த்து கரெக்டாக போய்கிட்டே இருங்க. உங்களுக்கு நான் தப்பு சப்போர்ட் இருக்கேன், நான் துணை இருக்காது. nellaivelu நான் உன் தம்பியா, ஒரு அண்ணனா நான் உனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கேன், ஒரு நண்பனா நான் சப்போர்ட் இருக்கேன். நீ என்ன சொன்னாலும் உங்களோட பாதையில் நீ போய்கிட்டே இருங்க. அடுத்த படத்தை நடிக்கிறதுக்கு போய்கிட்டே இருங்க. யார் என்ன செய்கிறான்னு பார்க்கலாம். நம்ம முதுகில் அழுக்கு கிடையாது, நம்ம முதுகில் தப்பு கிடையாது, நம்ம நேர்மையாக நின்று பேசுகிறோம். உடனடி நீ பதிலடி கொடுத்தீங்க பாருங்க, அங்கே தான் நீங்கள் நிற்கிறீங்க பாலா ப்ரோ. அதனால் உங்களுக்கு நேரத்தில் ஒரு வாழ்த்துக்கள் ஐயா. அவரை பற்றி தயவு செய்து தவறாக வந்து தவறான கருத்துக்களை பதிவிடாதீங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சோசியல் மீடியாங்கிறது ஒரு பெரிய ஒரு ஆயுதம். அதில் வந்து ஒரு மனுஷன் வளர்ந்து வராருன்னு அவரை வளர்த்து விடுங்க. அதுக்காக அவரை வந்து கெட்ட பேர் வந்து வாங்கி கொடுத்து மக்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி இது பண்ணாதீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது நண்பர்களே. ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த பதிவு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறேன். நன்றி, வணக்கம் அன்பு சொந்தங்களே.